காலையில இருந்து ஒரே பரபரப்பான செய்தி தான் சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. அதாவது தளபதியோட சுற்றுப்பயணம் சம்பந்தமான செய்திகள் தான் பரபரப்பா பேசப்பட்டு வருது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடைசியா போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியான திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியிலிருந்து தளபதி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாராம். இது சம்பந்தமா திருச்சி நிர்வாகிகள் கூட ஆலோசனை நடத்துறதுக்காக கட்சியோட பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் இன்னைக்கு திருச்சி வந்திருந்தாரு. தளபதியோட சுற்றுப்பயண ஏற்பாடுகளை ரெடி பண்றதுக்கு மட்டும் இல்லாம திருச்சி காவல்துறை கிட்ட இந்த சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி வாங்குறதுக்கும் கட்சியோட பொதுச் செயலாளர் அவர்கள் இன்னைக்கு திருச்சி வந்திருந்தாரு. இந்த நிலைமையில தளபதி அவர்கள் 13ஆம் தேதி காலையில 10:35க்கு திருச்சிக்கு வராரு. திருச்சி TVS tollgate வழியா சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு வந்து அங்க மக்கள் மத்தியில தளபதி பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை கிட்ட கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் பர்மிஷன் கேட்டிருக்காரு. ஆனா காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சத்திரம் பேருந்து நிலையத்துல பேசுறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, அதுக்கு பதிலா திருச்சி மரக்கடை பகுதி இல்லனா உழவர் சந்தை பகுதியில அனுமதி கொடுக்கிறோம், விஜய் அவர்கள் அந்த இடத்துல இருந்து மக்கள் மத்தியில பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கான். இதுவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோ இல்ல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோ திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்துல அனுமதி கேட்டிருந்தாங்க அப்படின்னா காவல்துறை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கே நல்லாவே தெரியும். தளபதியோட இந்த சுற்றுப்பயணத்துல ஆளும் கட்சி இன்னும் எத்தனை பிரச்சனைகள் கொடுக்க போறாங்க அப்படின்ட்டு தெரியல. பட் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு தளபதி தயாரா இருக்காரு. தளபதி சத்திரம் பேருந்து நிலையத்துல நின்னு பேசினாதான் கூட்டம் வரும், உழவர் சந்தை பகுதியில நின்னு பேசினா கூட்டம் வராது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. தளபதி எங்க நின்னு பேசினாலும் மக்கள் கடல் மாதிரி கூடுவாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். அதனால ஆளும் கட்சி இப்படி எல்லாம் சதி வேலைகள் செஞ்சு தளபதியோட அரசியல் வளர்ச்சியை தடுத்தரலாம் அப்படின்னு நினைச்சா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.